Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, நம் வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்க நாம் பின்பற்ற வேண்டிய 4 வழிமுறைகள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம வீடு எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் சரி, பெரிய பங்களா வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் நமக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்தால்தான் அந்த வீடு சொர்க்கமாக தெரியும். அப்படி இல்லைன்னா நமக்கு கஷ்டம்தான். அப்படி அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமென்றால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்க வேண்டும். தெய்வீக சக்தி ஏற்படுவதற்கான சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றும் போது கண்டிப்பாக முறையில் நம் வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அந்த வழிமுறைகள் என்ன என்பதை இந்த ஆன்மீக பதிவில் நாம் பார்க்கலாம். நாம் இருக்கும் வீடு எந்த அளவு இருக்கிறது என்பது முக்கியமில்லை. நம் வீட்டில் இருக்கும் நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதும் முக்கியம் கிடையாது. அப்படி நமக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நம் வீட்டில் தெய்வ சக்தி என்பது இருக்க வேண்டும். அப்படி தெய்வ சக்தி ஏற்படுவதற்கான வழிமுறை என்னவென்றால், எந்த ஒரு வீட்டில் இருக்கும் நபர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி என்பது அதிகரிக்கும். வீட்டில் எப்பொழுதுமே கணவன் மனைவி இருப்பவர்கள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒரு அன்பான ஒரு குடும்பம் இருக்க வேண்டும். அதை பார்த்து தான் நம் வீட்டில் இருக்கும் குழந்தைகளும் மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்புள்ள குழந்தைகளாக வளர்வாங்க. அதனால் எப்பயுமே வீட்டில் சண்டை சச்சரவுகள் என்பது இருக்கவே கூடாது. இரண்டாவதாக, காலையிலும் மாலையிலும் நம் வீட்டு பூஜை அறையில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாம் சாமி கும்பிடும் பொழுது முக்கியமாக நாம் மணியடித்து சாமி கும்பிட வேண்டும். மணியோசை எழுப்பி பூஜை செய்கின்றார்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி என்பது அதிகரிக்கும். நாம் தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது மணியடித்து தான் சாமி கும்பிட வேண்டும். தினமும் நம்மளால் சாமி கும்பிட முடியலைன்னா வாரத்தில் 3 அல்லது 4 நாட்களாவது நாம் மணியடித்து சாமி கும்பிட வேண்டும். நிச்சயமாக நாம் மணி அடித்து தான் நாம் சாமி கும்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த மணியின் ஓசைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அந்த மணி ஓசை தெய்வீக சக்தியை ஈர்க்கும் தன்மை அந்த மணி ஓசைக்கு இருக்குது. அதனால நிச்சயமாக நாம் காலை மாலை எப்பொழுது சாமி கும்பிட்டாலும் சரி, மணி ஓசை மணியை அடித்து விட்டு தான் நாம் பூஜையை தொடங்க வேண்டும்.
மூன்றாவதாக, நாம் பூஜை செய்யும் பொழுது நமக்கு தெரிந்த ஏதாவது மந்திரத்தை நாம் சற்று சத்தமாக உச்சரித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு மந்திரம், சிம்பிளாக சொல்லப்போனால் அது நம்ம என்ன சாமி கும்பிடுறோமோ அந்த சாமியோட பெயரை கூட நீங்கள் சொல்லலாம். சிவனை கும்பிடுறதா இருந்தால் ஓம் சிவாய நமக, மகாலட்சுமி தாயாரை கும்பிடுறதா இருந்தால் ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். எங்களுக்கு இந்த வார்த்தை மந்திரங்கள்னு சொல்ல தெரியலனா டிவியில் சாமி பாட்டு ஓடும், அந்த சாமி பாட்டை நீங்கள் ஓட விட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிடலாம். எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனில் வந்து சாமி பாடல்களை ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிடலாம். 24 மணி நேரமும் ஒரு சில பேர் வீட்டிலலாம் ஓம்னு சொல்லிட்டு பாடல்கள்லாம் ஒலிக்க விடுவாங்க. நமக்கு அப்படிலாம் செய்யணும்னு தேவையில்லை. குறைந்தது 10 நிமிடங்களாவது நாம் மந்திர ஒளி நம் வீட்டில் ஒலிக்க செய்வது தெய்வீக சக்தியை ஈர்க்கும். இந்த மாதிரி பாடல்களை ஒலிக்க விடுங்க. இறுதியாக நம் வீட்டிற்குள் எப்பொழுதுமே நறுமணம் வீச வேண்டும். அதற்கு பதிலாக துர்நாற்றம் வீசக்கூடாது. எந்த வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் நறுமணம் மணக்குதோ அந்த வீட்டில் தான் தெய்வத்தின் அருள் என்பது பரிபூரணமாக நமக்கு இருக்கும். ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரிலாம் செவ்வாய் வெள்ளி நம்ம விளக்கேற்றும் போது நாம் போடுவது நல்லது. சாம்பிராணி தூபம் போடுவது வீடு முழுவதும் காட்டுவது மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி தெய்வீக சக்தி அதிகரிக்க இந்த மாதிரி 4 வழிமுறையை பின்பற்றுங்க. எதிர்மறை ஆற்றல் விலகி நல்ல சக்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தொட்ட காரியம் அனைத்துமே நமக்கு விலகும். தொட்டது எல்லாமே காரியம் நடக்கும் நமக்கு. கெட்டதெல்லாமே விலகும். கடன் பிரச்சனை நீங்கும். நன்றி.